ஹலோ ஹாய் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் வினோத் மஞ்சுமா பேசுகிறேன். கண்டிப்பாக இது நம்மளோட சேனலில் ஃபஸ்ட்டு லாங் வீடியோ. ஸோ மறக்காமல் எல்லோரும் பார்த்து உங்களோட லவ் அண்ட் சப்போர்ட், அன்பும் ஆதரவும் தொடர்ந்து கொடுப்பீங்க அப்படின்னு நம்பிக்கையோடு இன்னிலேருந்து ஒரு வீடியோவை ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி என்ன வீடியோ நம்மளோட சேனலில் பார்க்குறோம் அப்படின்னா, ஒரு கீரை வகை தான் பார்க்க போகிறோங்க. என்ன கீரை அப்படின்னு தானே இன்றைக்கி நம்ம பார்க்குறோம். இது பேர் வந்து அரைக்கீரைங்க. நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும் அரைக்கீரை. இந்த கீரை இன்றைக்கி நம்ம வீட்டில் வந்து என்ன செய்யலாம் அப்படின்னு பிளான். அதாவது இந்த கீரையை வந்து கடையல் செய்யலாம், கொத்து சாம்பார் மாதிரி வைக்கலாம், இல்லை பருப்பு போட்டு சிறு பருப்பு போட்டு அரைக்கீரை கூட்டும் வைக்கலாம். இந்த அரைக்கீரையை குழந்தை பிறந்தவுடன் நமக்கு கொடுப்பாங்க. நிறைய பேருக்கு தெரியும். குழந்தை பிறந்த 3வது நாள்லேருந்து எங்கள் வீட்டிலலாம் அரைக்கீரை கூட்டு கொடுப்பாங்க, இல்லைன்னா அரைக்கீரை பொரியல் தான் மேக்ஸிமம் கொடுப்பாங்க. ஏன் அப்படின்றத கண்டிப்பாக பார்க்கலாம். இந்த கீரை செய்கிறதுக்கு நம்ம வீட்டு தொட்டியில் அழகாக ஒரே ஒரு குச்சியில் வந்திருக்கு இவ்வளோ பச்சை மிளகா. நாங்கள் பச்சை மிளகாவை என்னவும் செஞ்சிட்டோங்க. மொத்தம் 25 பச்சை மிளகா இருக்குது இந்த குட்டி செடியில். யாரால நம்ப முடியுதா பாருங்கள். அங்கே பாருங்கள், ஃபுல்லாகவுமே பச்சை மிளகா தான். ஸோ நம்ம வந்து கம் பேக் டு குக்கிங்க்கு வந்துடலாம். ஸோ நம்ம இந்த கீரை கடையிறதுக்காக பருப்பு ஒரு 50 கிராம் ஊற வச்சுருக்கேன். நல்ல கீரையை வந்து ஒரு 3 வாட்டி நல்லா வாஷ் பண்ணி, மண்ணெல்லாம் எதுவுமே இல்லை, ரொம்ப க்ளீனாக இருந்தது கீரை. இருந்தாலும் நம்ம மனசுக்காக ஒரு 3 வாட்டி அலசி அலசி வச்சாச்சு தட்டில். இதுக்கு தேவையான பொருள் 2 பச்சை மிளகாய், ஒரே ஒரு வெங்காயம், ஒரே ஒரு தக்காளி, பூண்டு ஃபுல்லாகவே எடுத்திருக்கேன். ஒரு 10 பல்லு பூண்டுனே வச்சுக்கோங்களேன். குக்கரில் வந்து இப்போ இது எல்லாமே நம்ம போட்டுட்டோம். இது கூடவே நான் மஞ்சத்தூள், உப்பு, புளி ஆட் பண்ணியிருக்கேன், ஜீரகமும் ஆட் பண்ணியிருக்கேன், மிளகு தூளும் போடுவேன். ஏன் இந்த ஜீரகம் மிளகு அப்படின்னு மிளகு தூள்னு பார்த்தீங்கன்னா, இது கொஞ்சம் தண்ணியாக இருக்கும்போது நான் குழந்தைங்களுக்கு எடுத்து சூப்பு மாதிரி குடிப்பாட்டுவேன். ஸோ அதுக்காக தான். இப்போது இதில் வந்து வெங்காயம், தக்காளி, 2 பச்சை மிளகா, உப்பு, சிறிதளவு கொஞ்சமாக நான் எடுத்திருக்க புளி. புளி வச்சு புளியும் காரமும் வச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க இந்த அரைக்கீரை கூட்டு, அரைக்கீரை பொரியல், அரைக்கீரை கடையல். இந்த அரைக்கீரை கடையலுக்கு அல்டிமேட்டே இந்த பூண்டும் புளி உப்பு தாங்க. ஸோ மறக்காமல் அதை கொஞ்சம் நீங்கள் நல்லா சாப்பிடுவீங்கன்னா எக்ஸ்ட்ராவே வச்சுக்கோங்க. அடுத்தது நம்மளோட குக்கர். கண்டிப்பாங்க குக்கர் யூஸ் பண்ணும்போது அந்த குக்கர் பெல்ட் மேலே இருக்கும் இல்லையா, உள்ள கருப்பு கலரில், அதை வாஷ் பண்ணி தான் குக்கரை டம் போடணும். ஏன் அப்படின்னா அப்போ தான் அந்த ஹீட்டுக்கு வந்து இப்போ நம்ம நினச்சிருக்கோம் அப்படின்னா அந்த ஹீட்டு டக்குன்னு அந்த ரப்பரை வந்து மெல்ட் பண்ணாது அப்படின்னு சொல்லி ஷாப்லேயே சொல்லுவாங்க. என்னடா தொடச்சல் நடக்குது அப்படின்னு பார்க்குறீங்களா? நம்மளோட விமன்ஸ்க்கு மட்டுமே தெரியுங்க. என்ன தான் சுத்தமாக இருந்தாலும், அட கேஸே எரிஞ்சிட்டே இருந்தாலுமே அது மேலே எத்தனை சமையல் நடந்தாலுமே வச்சு தேய் தேய்ன்னு தேய்ச்சி அதை க்ளீன் ஆக்கி எடுத்துடணும். கண்டிப்பாக என்ன மாதிரி தான் எல்லோரும் இருப்பீங்க அப்படின்னு கண்டிப்பாக நம்புகிறேங்க. ஏன்னா ஒரு சிலர் வந்து செய்யும் போதே இப்படி தான் தொடச்சிக்கிட்டே இருப்போம் இல்லையா? அதுவுமே எனக்குமே ஹேபிட்டுங்க. எப்போவுமே நம்ம வீட்டு கேஸ் மேலே இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ சாதமும் வடிஞ்சிருச்சுங்க. சாதம் நல்லா வெந்துருச்சு. சாதம் தூக்கி வடிக்க வேண்டியதான். குக்கரும் ஒரு 5-6 விசில் விட்டு எடுத்துக்கிட்டேங்க. கீரையை சூப்பராக வெந்துருச்சு பாருங்கள். குக்கரில் எவ்வளோ ஃபுல்லாக வச்சுருந்தோம், கீரை பாருங்கள் கடைசியில் எங்கே இருக்குது அப்படின்ட்டு. ஸோ கீரை மட்டுமே எப்போவுமே இப்படி தாங்க ஆகிடும். நான் ஒரு 5 விசில் விட்டதுனால நல்லா சூப்பராக வெந்துருச்சு. ஆஸ் யூஷுவல் நம்ம இதை எடுத்து இப்போ கடைய போகிறோங்க. கடையிறதுக்கு ஒரு சட்டி எடுத்துக்கிட்டேன். சட்டியில் தாங்க நம்ம எப்போவுமே கீரை வகைகள் கடைவோம். மீன் குழம்பு, காரக்குழம்பு, அந்த மாதிரி கருவாட்டு குழம்புலாம் அதுக்குன்னு வேறு ஒரு சட்டி, குழம்பு சட்டி. இது வந்து கீரை கடையிற சட்டிங்க, கீரை கடையல் சட்டி அப்படின்னு சொல்லுவோம். ஸோ மத்து சட்டி ரெண்டுத்தையும் போட்டு வெப்பன்ஸுங்க. இன்றைக்கி இந்த கீரையை இன்றைக்கி கடையாமல் விட போகிறதில்ல. நானும் ஒரு 2 ரோலிங் தாங்க அடித்தேன். அதுக்குள்ளே கை வலிக்க ஆரம்பிச்சிருச்சு. உடனே என்ன ஒரு குரல், என்னங்க அப்படின்னு ஒரு குரல். அவரா ஆஃபீஸில் மீட்டிங்கில் இருக்கார் போல். 2-3 வாட்டி கூப்பிட்டு கூப்பிட்டு பார்த்தேங்க, வரவே இல்லை. சரி போய் என்ன தான் பண்ணுறாருன்னு பார்த்துட்டு வருவோம், ஒருவேளை வாட்ஸ்அப் இன்ஸ்டாகிராமில் இருக்காரோன்னு போய் பார்க்கலான்னு போனால் மனுஷன் உண்மையிலே மீட்டிங்கில் தாங்க இருந்தார். சரி நானே வந்துட்டேன். வந்து நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு செய்வோமே அப்படின்னு செஞ்சுக்கிட்டே இருந்தேன். நான் வந்து ஃபஸ்ட் ரவுண்டில் பாருங்கள் நல்லா சூப்பராக வந்துருச்சு பாருங்கள் கீரை. நானே நம்மளால் முடியாது என்னங்க அப்படின்னு நானும் ட்ரை பண்ணேன். உடனே என்ன கூப்பிட்டியாப்பா அப்படின்னு வந்து கேட்டதுக்கு பனிஷ்மெண்ட் தாங்க இது. அவர் ஆஸ் யூஷுவல் மீட்டிங்லேயே இருந்திருக்கலாம் போல். சரி கிச்சன் வரைக்கும் வந்துட்டீங்க ஹால்லேருந்து, சரி வாங்க பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு அவரை கூப்பிட்டு கொஞ்சம் ஹெல்ப் கேட்டேன். உடனே பண்ணி கொடுத்துட்டாரு. ஸோ கீரை ரொம்ப சூப்பராக கடைஞ்சிருந்தார். இதெல்லாம் அவருக்கு எக்ஸ்பீரியன்ஸே இல்லைங்க. அவருக்கெல்லாம் பேசிக்காக எதுவுமே பண்ண மாட்டார். அப்படியே அவங்க அம்மா வந்து அப்படியே பொத்தி பொத்தி மணிமேகலையை வளர்க்குற மாதிரி வளர்த்துருக்காங்க. நம்ம அப்படி விடுவோமா? சான்ஸே இல்லை, நெவர் இல்லை. ஸோ சூப்பராக அவர் கீரை கடையை விட்டாச்சு, கீரை தாளிப்பும் கொடுத்தாச்சு. நம்ம வீட்டு கீரை செம்ம அல்டிமேட்டுங்க. குழந்தைங்களாம் என்ஜாய் பண்ணி சாப்பிட்டாங்க. ஏன் என்ஜாய் பண்ணி சாப்பிட்டாங்கன்னா காரம் இல்லைங்க, ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா தானே. ஸோ காரம் இல்லை. இதுக்கு என்ன சைட் டிஷ் அப்படின்றத கண்டிப்பாக பார்ப்போம் வாங்க. சூப்பரான முட்டை வறுவல். இது சிம்பிளுங்க. இந்த முட்டை வறுவல் வெறும் எண்ணெய் ஊற்றி மிளகாத்தூள், உப்பு, லாஸ்ட்டாக பெப்பர் போட்டு அவ்வளோதாங்க. 2 பெரட்டு பெரட்டி எடுத்தோம் அப்படின்னா சுட சுட சாதம், சூப்பரான ஒரு கீரை கடையல். பாருங்கள் இப்போ கீரை வைக்கும் போது எவ்வளோ பேருக்கு டெம்ட் ஆகுதுன்னு மட்டும் சொல்லுங்கள். ஸோ கீரை, அரைக்கீரை கடையல், இதுக்கு முட்டைங்க. எப்படி இருக்குன்னு மறக்காமல் சொல்லுங்கள் மக்களே. Thank you.